Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவையை வச்சு கலத்தப்பம் தாங்க செய்ய போகிறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் டைம் இருந்தாலே போதுங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு ரவை எடுத்துருக்குறாங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப்பு அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாடு எடுத்துருக்குறாங்க, அந்த சாப்பாடையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறாங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்குறாங்க. அதை சேர்த்துட்டு உருக்குனதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற தேங்காயையும் சேர்த்துருக்குறாங்க. இப்போ இது நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா மிதமான தீயில வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பொரிய விட்டுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ இதை மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வடிகட்டிட்டு மாவு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ அந்த மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. மாவை வந்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் தான் ஊற்றி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஒரு ஆப்பா கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துகிட்டு ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுறலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்ப்போம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே மீதம் இருக்கிற மாவுலையும் நம்ம ஊற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரவையை வச்சு கலத்தப்பம் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.